உலகின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. இந்தியாவில் ஒரு குறுகிய இடத்துக்குள்ளதான் மக்கள் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இந்திய நாட்டில் கூட்ட நெரிசலும் கூட்ட நெரிசலில் மக்கள் சிக்கி திணறி நடக்கிறதும் பள்ளிகளுக்கு செல்வதும் கல்லூரிகளுக்கு செல்வதும் தினசரி நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டு தான் இருக்கிறோம். மத நிகழ்ச்சிகள் இல்லை ஒரு எக்ஸிபிஷன் இந்த மாதிரி இடங்கள்ல அதிகப்படியான மக்கள் கூடும்போது கூட்ட நெரிசலில் இறந்து போகிறதும் வாடிக்கையாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. வரலாறு முழுக்கவே இதற்கான சம்பவங்கள் வந்துட்டு மக்கள் நெரிசலில் சிக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போகிற நிகழ்வுகள் அதிகமாக தான் இருந்துகிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் நாட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் இறந்துருக்கிறாங்க கூட்ட நெரிசலை சிக்கி. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மெக்கா, சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா மசூதிக்கு முஸ்லீம்கள் அவங்களோட கடமையை ஆற்றச் செல்லும் பொழுது அங்கே வந்து சாத்தான் மீது கல்லெறியும் ஒரு நிகழ்ச்சி நடக்கும். ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல கூடுவாங்க. அதில் வந்து ரெண்டு மூணு தடவை வந்துட்டு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறந்துருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இறந்து போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு மக்களுக்கு மேலே இறந்து போனாங்க. இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் bhole baba அப்படிங்கிற ஒருத்தர் நடத்தின ஒரு மத நிகழ்ச்சிக்கு போயிட்டு அந்த ஏற்பட்ட ஒரு கூட்ட நெரிசலில் நூற்றி இருபத்தோரு பேர் இறந்து போகிறாங்க. இந்த மத இந்த கூட்ட நெரிசல்கள் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கும்போது மிக மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது மனித தவறுகளால் மட்டுமே நடக்கிற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் நாலாயிரம் பேர் வரும்போது கட்டுக்கடங்காத கூட்டத்தை அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களோ அந்த நிகழ்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக இருக்கப்பட்ட விழா ஏற்பாட்டாளர்களால் எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது அந்த மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரெண்டாவது, கட்டிட அமைப்பு, அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல இருக்கிற கட்டிட அமைப்பு ஒரு குறுகலா வழி இருக்கும், இல்லாட்டி அந்த வழியில வந்து திடீர்னு எல்லாருமே போவாங்க, இல்லை போதுமான வழிகள் வெளியேறுவதற்கோ உள்ளே வருவதற்கோ போதுமான வழிகள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படும் போதும் கூட்ட நெரிசல் ஏற்படும். மூணாவது மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த கூட்டத்தில் ஏதாவது ஒரு சலசலப்பு நடக்குது, ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க, இல்லாட்டி ஒருத்தர் திடீர்னு எந்திரிச்சு ஆயுதங்கள் ஏந்தி வன்முறை செய்யறாரு அப்படிங்கும்போது அந்த கூட்டமானது, கூட்டத்தில் உள்ள மக்களானது பயப்படுவாங்க. பயந்துகிட்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக கிடைச்ச வழிகள் எல்லாம் ஓட நேரிடும் போது அதன் மூலமாகவும் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறக்கிற சூழல் ஏற்படும். நான்காவது மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர் அறிவிப்பு வருது, இல்லாட்டி ஒரு கூட்டத்தில் ஒரு வதந்தி பரவுது, ஒரு திருடன் உள்ள பூந்துட்டான், இல்லாட்டி ஒரு கொலைகாரன் உள்ள பூந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி அந்த கூட்டத்துக்கு மத்தியில், ஒரு குறுகிய இடத்துல இருக்கிற கூட்டத்துக்கு மத்தியில் பரப்பப்படும் போதும் இந்த கூட்ட நெரிசலானது ஏற்படுகிறது. உடனே மக்கள் என்ன பண்ணுவாங்க, பதட்டப்படுவாங்க, உடனடியாக அந்த இடத்த விட்டு போகணும்னு நினைப்பாங்க. அதனாலையும் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இதில் வந்து மக்கள் உயிரிழக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமையும். ஆனால் இன்னைக்கு திரு அல்லு அர்ஜுன் எனப்படுகிற ஒரு ஆந்திர நடிகர், மிக ரொம்ப ஃபேமஸான நடிகர், புஷ்பாங்கிற ஒரு படத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் அறியப்பட்ட ஒரு நடிகர், pushpa two ரிலீஸ் ஆகுது. pushpa two ரிலீஸ் ஆகுது. அது முதல் வாரத்திலே ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் வேட்டையாடுகிறது. படம் ரிலீஸ் அன்னைக்கு அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்துட்டு ஹைதராபாத்தில் இருக்கிற சந்தியாங்கிற தேட்டருக்கு எந்த வித முன்னறிவிப்பும் செய்யாம நான் இந்த தேட்டருக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி விழா ஏற்பாட்டாளர்களுக்கோ இல்லாட்டி தேட்டர் உரிமையாளர்களுக்கோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம அவர் போறார். அப்போ அவரை பார்க்கறதுக்காக மக்கள் முண்டி அடிக்கிறாங்க. அங்கிருந்த ரசிகர்கள் எல்லாரும் கேதர் ஆகுறாங்க. வெளியிலையும் விஷயம் த பரவுது, அல்லு அர்ஜுன் இந்த தேட்டருக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்க வந்தவங்க மட்டும் இல்லாம வெளியிலிருந்து மக்கள் தேட்டருக்குள்ள படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு பெண்மணி இறந்து போகிறார். இன்னைக்கு allu arjun அவர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க இந்த பிரச்சனைக்கு காரணம் allu arjun மட்டும்தான். ஏன்னா தான் அந்த இடத்துக்கு வரப்போறோம், அந்த தேட்டருக்கு விசிட் பண்ண போறோம் அப்படிங்கிறத விழா ஏற்பாட்டாளர்களுக்கோ தியேட்டர் உரிமையாளர்களுக்கோ இல்லை லோக்கல் காவல்துறைக்கோ அவர் எந்தவித தகவலும் தராமல் வந்ததுதான் இந்த கூட்ட நெரிசலுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த பெண் இறப்புக்கும் இதுதான் காரணம் அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டு வச்சு allu arjun அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. allu arjun அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த கோர்ட் வந்து இன்டரிம் பெயில் கொடுத்துட்டு அவங்களை ஈவினிங்கே வந்து விடுதலை செய்துட்டதா ஒரு தகவல் வருது. ஓகே, இந்த ஒரு நிகழ்ச்சியையும் சில மாதங்களுக்கு முன்பு மத நிகழ்ச்சி நடைபெற்று ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நார்த் இந்தியாவில் நூத்தி இருபத்தி ஏழு பேர் இறந்து போனாங்க. அந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமான கூட்டத்தை ஏற்பாடு செய்த bhole baba அப்படிங்கிற தலைவர் அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் செய்யப்படலை. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நபர் இறந்ததுக்கே வந்து ஒரு மிக பிரபலமான ஒரு நடை நடிகரை அரெஸ்ட் செய்ய முடியுது. ஆனா நூத்தி இருபத்தோரு பேர் இறந்து போனதுக்கு காரணமான ஒரு மத தலைவரை வந்து இங்க அரெஸ்ட் செய்ய முடியல, என்ன மாதிரியான நாடு இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிறாங்க. எல்லாரும் மிக முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், போலே பாபாவோட கேஸ்ல அங்க வந்து கூட்டம் நடக்க போறது அப்படிங்கிறதும் எல்லா ஏற்பாடுகளும் அதை விழா ஏற்பாடுகளும் காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டது. இத்தனை பேர் வருவாங்கங்கிறது சொல்லியிருக்கப்பட்டது. இந்தந்த பகுதிகளில் மக்கள் வெளியேறலாம், இந்தந்த பகுதிகள் மூலமாக உள்ள வரலாம், வாகனங்கள் இங்கு நிறுத்தலாம், இத்தனை மக்கள் வருவாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருந்தது. விழா ஏற்பாட்டாளர்களுக்கு முதல் மூலையே முன்னாடியே முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டது போலே பாபாவுடைய தரப்பிலிருந்து. இதையும் மீறி அங்க வந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணமா யாரை கை காட்டுறாங்க அப்படின்னா ராகேஷ் யாதவ் அப்படிங்கிற ஒரு உள்ளூர் நபரை வந்து அவர் கை காட்டுறாங்க. அங்க வந்து அவர் லோக்கல் பாடியில வந்து தனக்கு ஒரு முக்கிய பதவி கொடுக்கப்படல அப்படின்னா நான் வந்து ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு ஏற்கனவே மிரட்டியதாகவும் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதன் காரணமாக போலே பாபாவோட விளக்கத்தை ஏற்றுக்கிட்டு அவர் அரெஸ்ட் செய்ய விட்டுட்டாங்க. அந்த ராகேஷ் யாதவ் அப்படிங்கிறவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு allu arjun கேஸ்ல நடந்திருக்கிறது மிக தெளிவான மிக வெளிப்படையான ஒரு அத்துமீறல். இது வந்து ஒரு பிரபலமான ஒரு நபர், ஒரு சமூகத்துல ஒரு பிரபலமான ஒரு நபர் அப்படின்னா ஒரு இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா அங்க முன்கூட்டியே தகவல்கள் தெரிவிக்கப்பட வேண்டும். எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது அஹ், கணிச்சிட்டு அதுக்கேற்ற ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடத்தப்பட்டிருக்கணும். அவரை சுற்றிலும் எந்த ஒரு பிரச்சனையும் ந- நிகழாதபடி ஒரு பாதுகாப்பு ந- நபர்களும் காவல்துறையும் இருந்திருக்கணும். இதெல்லாம் எதுவுமே அங்கே செயல்படுத்தப்படலை, அங்கே வந்துட்டு நடைமுறை செய்யப்படலை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அல்லு அர்ஜுன் யாரிடம் சொல்லாமல் சென்றதுதான். இதன் காரணமாகத்தான் அல்லு அர்ஜுன் மீதான கேஸானது வலுவாக அஹ், பதியப்பட்டுள்ளது. இதன் காரணமாகத்தான் அல்லு அர்ஜுன் அவர்கள் அரசு செய்யவும் பட்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த நாட்டில் பணம் படைத்தவர்களும் அரசியல்வாதிகளும் மிக பிரபலமான நபர்களும் ஆம், சட்டத்தால் அவ்வளவு எளிதில் தண்டிக்கப்பட மா- மாட்டார்கள். இந்த கேஸானது ரொம்ப நாள் இழுக்கப்படும். கடைசியில் வந்துட்டு அஹ், நீதிமன்றம் எல்லாம் சொல்ல போகுது அப்படிங்கிறது பல பேருக்கு இன்றைக்கே தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் அல்லு அர்ஜுன் அவர்கள் தன் தவறை உணர்ந்துட்டு அவருக்கு வந்து இரு அந்த இறந்து போன பெண்மணிக்கு இருபத்தஞ்சு லட்சம் அஹ், நஷ்டஈடு வழங்கியிருக்கிறார். அந்தையும் அந்த தகவலையும் நாம் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டி வரும். பிரபலமாக இருப்பவர்கள் எந்த ஒரு துறையானாலும் ஒரு பொது வெளியில பொதுமக்களை சந்திக்க செல்லும் பொழுது அரசாங்கம் என்ன மாதிரியான வழிமுறைகள் பா காட்டியிருக்குது, எந்தெந்த நடைமுறைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்குது, அதை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அதற்கேற்றபடி சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும் போதுதான் இந்த உயிரிழப்பு போன்ற விரும்பத்தகாத விஷயங்களை தவிர்க்க முடியும். இது வேண்டுகோள் மட்டுமல்ல, பிரபலங்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்கிறது. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.